Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலாக sweet appam, இனிப்பு appam எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் வந்து கரெக்டாக இருக்கும். ரொம்ப ஸ்வீட்டாக வேணும் அப்படின்னா ஒரு கப் அளவுக்கு வெல்லம் நம்ம எடுத்துக்கிடலாம். அரிசி வந்து கண்டிப்பாக 2 மணி நேரம் நமக்கு நல்லா ஊறணும். ஃபஸ்ட் இந்த வெல்லத்தில் வந்து தூசி குப்பெல்லாம் இருந்தால் அதை நம்ம ஃபில்டர் பண்ணுறதுக்காக கால் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி கொஞ்சம் ஹீட் பண்ணோன்னா நல்லா நமக்கு கரைஞ்சிரும். அதுக்கடுத்து நம்ம வடிகட்டிக்கலாம். பாகுபதம் எதுவுமே தேவையில்ல. இதை வடிகட்டி நம்ம ஆற வச்சுக்கலாம். இப்போ ஊற வச்ச அரிசியை எடுத்திருக்கேன். மிக்சியில் தண்ணி இல்லாமல் எடுத்துக்கலாம். 2 ஏலக்காய், அப்புறம் ஒரு பழுத்த வாழைப்பழம் 1 எடுத்துக்கலாம். குட்டியாக இருந்துச்சுன்னா 2 வாழைப்பழம் எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. அதுக்கு பதிலாக நம்ம இந்த வடிகட்டி வச்சுருக்கிற வெள்ளை தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா ஸ்மூத்தாக நம்ம அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இது ஒரு 2 மணி நேரம் ஊறுனா நமக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இல்லைன்னா உடனே செய்யணும் அப்படின்னா இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சோடாப்பு போட்டு நம்ம செய்யலாம், சூப்பராக இருக்கும். இது கூட நெய்யில் வறுத்த குட்டி குட்டியாக கட் பண்ண தேங்காய் வந்து இதில் சேர்த்துக்கலாம். எள்ளும் சேர்த்துக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். அல்லது தேங்காய் துருவி கூட நம்ம இது கூட சேர்த்துக்கிடலாம். இப்போ 3 மணி நேரம் ஆயிருக்கு, நல்லா புளிச்சிச்சு. இனி வந்து நம்ம சுட வேண்டியதுதான். நமக்கு தண்ணி எதுவுமே எக்ஸ்ட்ரா தேவையில்ல, கரெக்டான பதத்தில் இருக்குது. இப்போது நம்ம பணியாரக்கல்ல நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு ஹீட் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் வச்சு திருப்பி நம்ம சுட வேண்டியதான். அப்போ தான் ஈவனாக எல்லா பக்கமும் நமக்கு வந்து ஹீட் கரெக்டாக இருக்கும். ஸ்வீட் சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப மீடியம் ஃப்ளேமில் நம்ம வச்சாலுமே வெளியிலலாம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி உள்ளே மாவாக இருக்கும். அதனால் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு இது பாதி அளவு மூழ்கிற அளவுக்கு நம்ம மாவு சேர்த்தா போதும். நமக்கு வெந்து வரும்போது இன்னும் கொஞ்சம் அளவு வந்து அதிகமாகும். இதே இது நம்ம பணியாரக்கல் இல்லாமல் நம்ம வந்து ஆயிலில் வந்து டேரெக்டாக நம்ம ஊற்றி கூட நம்ம செய்யலாம். ஹை ஃப்ளேமில் ஆயில் வச்சுட்டு நல்லா சூடானதும் லோ ஃப்ளேமில் மாற்றிட்டு ஒரு கரண்டி குழி கரண்டியில் எடுத்து ஊற்றினீங்க அப்படின்னா இதை மாதிரி நம்ம ஆயில்லையுமே சூப்பராக appam செஞ்சிடலாம். ஒரு பக்கம் வெந்ததும் நம்ம அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். இப்போ இந்த பக்கம் வெந்துதான்னு செக் பண்ணுறதுக்கு ஒரு கம்பி வச்சு நம்ம குத்தி பார்த்தோன்னா மாவாக இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு வெந்துட்டுன்னு அர்த்தம். அவ்வளோதான், சூப்பராக சுட சுட நமக்கு sweet appam ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.